ஆடி மாதத்தில் இரண்டு கார்த்திகை. ஆடி கிருத்திகை ஜூலை இருபதாம் தேதியா, ஆகஸ்ட் பதினாறாம் தேதியா? தமிழ் மாதங்களில் ஒன்றான ஆடி மாதத்தில் கீர்த்திகை நட்சத்திரம் வரும் நாளில் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் கீர்த்திகை நட்சத்திரத்தை விட ஆடி மாதத்தில் வரும் கீர்த்திகை நட்சத்திரம் மிகவும் விசேஷமானது. இந்நாளில் விரதம் மேற்கொள்வதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம். ஆடி கிருத்திகை அன்று முருகனை மனதார விரதமிருந்து வழிபட்டால் நமது கர்ம வினைகள் நீங்கும் என்றும் வாழ்வில் உள்ள தடைகள் அகலும் என்றும் கூறப்படுகிறது. ஆடி கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகனை வழிபட்டால் வாழ்வில் இருக்கும் பல தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாக போற்றப்படுவது கார்த்திகை நட்சத்திரமாகும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று கார்த்திகை விரதம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக மாறின. இந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு ஆறு கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவர்கள் ஆறு பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாக போற்றப்படவும் வரவழைத்தார். அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வேண்டி விரதம் இருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் குழந்தை வரமும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்புமிக்கது என்றாலும் ஆடி, கார்த்திகை உள்ளிட்ட சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. அப்படி ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்புமிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாட்களாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் கீர்த்திகை நட்சத்திர நாளில்தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி என்றும் நிலையான புகழை பெற்ற இருக்கும் வரத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியும் வழங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால்தான் ஆடி கிருத்திகை மிக முக்கியமான விரத நாளாகவும் முருகனுக்குரிய முக்கியமான விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகை தட்சணாய புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதமாகும். அதாவது ஆடி என்பது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதமாகும். அதனால் இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இது தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலமாகவும் கருதப்படுகிறது. மற்ற மாதங்களில் விரதமிருந்து வேண்டிக் கொள்வதை விட ஆடி மாதத்தில் விரதமிருந்து வேண்டிக் கொண்டால் உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் முருகன் அருளால் கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு உலகியல் துன்பங்களிலிருந்து மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியிலிருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் நடத்தப்படும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து காவடி, பால் குடம், அலகு குத்தியும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவார்கள். ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறுகள் ஆகியவை நீங்கும். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் அழியும் என்பதும் நம்பிக்கை. வழக்கமாக மாதத்திற்கு ஒரு முறைதான் கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக ஆடி மாதத்தில் இரண்டு கார்த்திகை நட்சத்திரங்கள் வருகின்றன. அதாவது ஆடி நாலாம் தேதியான ஜூலை இருபதாம் தேதியும் ஆடி முப்பத்தி ஒன்னாம் தேதியான ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் ஆகிய இரண்டு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருகிறது. இதனால் இரண்டில் எதை ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும் என்ற குழப்பம் பக்தர்களிடையே ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த இரண்டு நாட்களுமே மிகவும் தவறவிடக்கூடாத மிகவும் சிறப்பு மிக்க நாட்களாகும். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி ஆகிய தலங்களில் உள்ள முருகன் கோயிலில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட உள்ளதாகவும், அதே சமயம் திருப்பரங்குன்ற முருகன் கோயிலில் ஜூலை இருபதாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா இந்த ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது. ஆடி நாலாம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி வரும் கீர்த்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி திருநாளும் இணைந்த நாளாக வருகிறது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளாக இது வருகிறது. இந்நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். அதேபோல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தில் நிறைவு நாளில் வரும் கீர்த்திகை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியையும் இணைந்த நாளில் வருகிறது. அது மட்டுமல்ல, அன்று கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுல அஷ்டமியும் சேர்ந்த ஒரே நாளாகும். இது முருகன், பெருமாள், பைரவர், சனி பகவான் ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மிக ஏற்ற நாளாக உள்ளது. இதனால் பக்தர்கள் இரண்டு நாட்களில் தங்களுக்கு வசதியான நாளை தேர்வு செய்து விரதம் இருக்கலாம். முடிந்தவர்களும் முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களும் இரண்டு நாட்களிலும் விரதம் இருப்பது இருமடங்கு பலனை தரும்.